Vijay சாதி பார்க்கறாரோ?
யாரு?
இந்த விவகாரத்துக்கு அவர் வாயை திறக்கலையே, ஒரு ஏன் வாயை திறக்கலன்னு நினைக்கிறீங்க?
ம் நீங்கள் லாக்அப் டெத்துக்கு பேசிட்டார்,
போயேட்டாரு, களத்துக்கே போயிட்டார், அடுத்த நாளே போயிட்டார்.
களத்துக்கு போயிட்டார் போயிட்டார்.
ம்
இந்த விவகாரத்திற்கு அவர் என்ன செய்ய போகிறான்னு நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்களேன். அதை நான் சொல்லக்கூடாது.
இல்லை, கரெக்டு சார், பாடியே எடுத்துட்டாங்க.
நான் ம் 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 சரி சரி ம்
எல்லா கட்சிகளும் இருக்காங்க. திமுக களத்தில் இருக்கு, பாஜக களத்தில் இருக்கு, விசிக களத்தில் இருக்கு, சீமான் போயிட்டாரு. ஒரு ட்விட்டு கூட போடலையே சார். ஒரு ட்விட் போறதுல என்ன பிரச்சனை?
சரி சரி நான் கே இப்போ கேட்குறேன்.
ஒரு அறிக்கை கொடுக்கறதுல என்ன பிரச்சனை?
சரி, நான் கேட்குறேன். இப்போது
கொள்கை பெரியார் தான் கொள்கை தலைவர், அதை நினைவூட்டி தான் இந்த கேள்வியை நான் வைக்கிறேன்.
நான் நான் நீங்கள் கேட்டது சரி, நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ இந்த பையனுடைய தூக்கி உடலை தூக்கி அடக்கம் அடக்கம் பண்ணிட்டாங்க.
ம்
இத்தனை தலைவர்கள் போய் நின்றாங்க, ரைட்டுங்களா? நாளைக்கு இந்த திரு இந்த பிரச்சனை திருப்பி எடுத்து பேசுவீங்களா நீங்கள் எல்லாரும்?
ம்
நான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இல்லை ஒரு வாரம் கழிச்சு இந்த பிரச்சனையை குறித்து பேசுவீங்களா? ஊடகம் பேசுவீங்களா? பேச மாட்டீங்க. உங்களுக்கு வேறு நியூஸ் கிடைச்சிரும். இதே போன தலைவர்கள்லாம் திரும்ப இதை பற்றி பேச போகிறாங்களா? பேச போகிறதில்ல.
போன தலைவர்கள் விடுங்க சார், போகாதவரை பத்தி கேட்கிறேன் நீங்க.
நான் அதைத்தான் நான் சொல்கிறேன்.
ஆனா நீங்க போன தலைவர் மேல விமர்சனத்தை வைக்கிறீங்க.
நான் நான் முழுசு நான் முழுசாக முடிக்கலை தம்பி.
போன போன தலைவர்களை சொல்லுங்க.
இல்லை இல்லை நான் முழுசாக முடிக்கலை.
ம் ம் ம்
நீங்கள் இப்படி இன்டரப்ட் பண்ணால் மக்களுக்கு புரியாது. நான் திரும்ப ஃபஸ்ட்லேருந்தே கேட்குறேன். இந்த செய்தியை ஒரு வாரம் கழித்து உங்கள் சேனலில் போடுமா? எந்த சேனலாவது போடுமா? போடாது. ஏன்னா உங்களுக்கு புதுசு புதுசாக செய்தி வேணும், அப்பப்போக்கி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு வழக்கை தொடர்ச்சியாக இது வரைக்கும் விசாரணைப்படுத்தி அந்த வழக்கோட முடிவு என்னாச்சுன்னு ஃபாலோ பண்ணி இது வரைக்கும் எந்த ஊடகம் போட்டிருக்கீங்க? அப்படி நீங்கள் செய்ய ஆரம்பிச்சனா தான் ஒரு வழக்குக்கு தொடர்ச்சியாக ஊடகங்கள் ப பின்ப பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கணும் பொழுது, ஊடக அழுத்தம் இல்லாமல் நீங்கள் செயல்படும் பொழுது, ஒரு ஒரு செய்தியை மக்கள்கிட்ட சேர்க்கும் பொழுது பயம் ஏற்படும், தப்பு செய்கிற எல்லாத்துக்கும்.
Taste Daily. Taste the Daily.